வல்லு, காஃப் ஜபர் க, வல் க, மிம் ஜபர் ம, வல் கம, ராஜரி, வல் கமரி. பார்த்தீங்களா? அந்த கமரியாவோட சட்டம் இதில் இதில் கொடுத்துருக்காங்க, எப்படி ஓதணும் அப்படின்றத. அலிஃப் இருக்குல்ல, லாம் இருக்குது, அலிஃப் லாம் இருக்குது. இது கமரியாவோட எழுத்துக்கள். கமரியாவோட எழுத்துக்கள்ல அந்த என்னது அலிஃப் லாம் வந்துச்சுன்னா அந்த அலிஃபுக்கு அதாவது சிம்பல் இல்லை, சிம்பல் இல்லாதனா அந்த அலிஃபை நம்ம விட்டுட்டு லாமுக்கு என்ன இருக்கோ அதை மட்டும் நம்ம சேர்த்து ஓதுறோம். அதுதான் வந்து கமரியாவோட சட்டம். வல் கமரி, ஓகேவா? அதே மாதிரி தான் இதுவும் கமரியாவோட சட்டம். அலிஃப் மட்டும் இல்லை, அலிஃப்க்கு சாரி அலிஃப் லாம் இருக்கு, பட் ஆனால் அலிஃப்க்கு அந்த சிம்பலும் இல்லை. அதனால வல் யதாமா, வாவ்லாப் ஜபர் வல்லு, யா ஜபய வல் ய, தா கடா ஜபர் தா, வல் யதா, மிம் கடா ஜபர்மா, வல் யதாமா, ஓகேவா? அதே இதுவும் அதே தான். என்னது அலிஃப் அலிஃப் இருக்கு, லாம் இருக்கு, ஆனால் அலிஃபுக்கு அந்த சிம்பல் இல்லை. இதுவும் கமரியாவோட சட்டங்கள் தான். வாவ்லாம் ஜபர் வல்லு, அலிஃப்.